ஏன் எப்ப பேய் கிடக்கு பிசாசு கிடக்குன்னு நடு ரோட்ல வச்சுக்கிட்டு என்னம்மா பயமுறுத்தாளுவ. நல்ல வேளைக்கு ஒரு வழியா உயிரோட வீடு வந்து சேர்ந்தாச்சு. மார்கழி மாசம் என்ன கூதடிக்கி எப்பா, ஒரு சொட்டர்னாலும் எடுத்து மாட்டிட்டு போயிருக்கலாம். ஒரே கூதடிக்கி. போர்வை நல்லா இழுத்து போட்டுக்கிட்டு நல்லா தூங்கிட வேண்டியதான். ஏன் எப்ப எல்லாரும் அந்த ரூம்ல தூங்குறனால நம்ம தப்பிச்சோம். இந்த ரூம்ல தூங்கியிருந்தா நம்ம மாட்டிருப்போம்ல. இவ்வளோ நேரம் எங்க போய் திரிஞ்சுட்டு வந்தான்னு கேட்பாவ. முன்ன மாதிரி இல்லை, ஆள் ஆளுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு அடிக்காவ, ஆள் ஆளுக்கு மிரட்டுதாவ. என்ன செய்ய, இந்த நெட்டவல்லியோட கதை இப்படி ஆயிடுச்சே. சரி, நம்ம எதையும் நினைச்சு புலம்பிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வாட்டி சந்தோஷமா திரிய வேண்டியதான். சரி, இன்னும் எதுக்கு முழிச்சிட்டு கிடக்கணும், நல்லா கிடந்து உறங்க வேண்டியதான். கம்பளி நல்லா புது கம்பளியே வாசமா இருக்கு. கிளவி சோப்பட்டு துவைச்சு வச்சிருக்குன்னு நினைக்கேன். நல்லா பாத்திட்டு தூங்குவான். ஏன் எப்போ கண்ணாடி போட்டக்கப்புறம் தான் நல்லா இருட்டா கிடக்கலைன்னா வெளிச்சத்துல உறக்கமே வராது நமக்கு. இந்த கண்ணாடி இல்லாமல் எங்கே போனாலும் தூக்கம் வர மாட்டேங்கி. தூங்குவான்.
மலை மாடு எப்படி கிடந்து உறங்கிட்டு கிடக்கு பாரு. மார்கழி மாசம் தொடங்கி எம்புட்டு நாள் ஆகுது, மார்கழி மாசமே முடிய போகுது. ஒரு நாள் வாசல்ல கோலம் போட்டது கிடையாது குடும்பத்து பொம்பளை. ஏன் எப்ப நல்லா இழுத்து போத்தில தூங்குதா? ஏன் மாடே, ஏன் மலை மாடு எந்தி, மலை மாடு எந்தி மாடே.
ம், எம், எம், எம்.
மூஞ்சி மாறி மாதிரி பச்சை பிள்ளை நினப்பு. ஏன் மெண்டல் பிடிச்சாலே குவாட்டிகரி எலும்பு நேராயிட்டு எலும்புட்டி.
யார் அது?
ஆ, செத்து போனவங்க ஆயா எந்திரிச்சு வந்திருக்கேன்.
ஏன் எப்ப பேயா?
மலை மாடு மூஞ்சில மிதிக்க மலை மாடு.
எத்தே, பேய் நினச்சி பயந்துட்டோம் தே.
பேயா பியாய், நீயே ஒரு பியாய், ஒன்ன பிடிக்க பேய் வருதாக்கும். மலை மாடு கிடந்து உறங்குதத பாரு.
எத்தே, எதுக்கு தே இவ்வளோ காலையில் எழுப்புனிய?
குட்டி மார்கழி மாதம் தொடங்கிட்டு எவ்வளோ நாள் ஆயிட்டு, ஒரு நாளாவது வாசக்குட்டி கோலம் போட்டிருப்பியா? போ ஏந்தி கோலம் போடு.
எத்தே, இப்போ தான் தே தூங்குனேன்.
ஏன் மலை மாடே ராத்திரியில தூங்காம எங்க போன? மாடு மேய்க்க போனேன்? போ மரியாதை எந்திரிச்சு கோலம் போடு. கோலம் போட்டு குளிச்சுட்டு வார சோறாக்குறதுக்கு.
யார் எப்போ இந்த கிழவி இன்னைக்கு நம்மளை வச்சு புளிஞ்சு எடுக்க போறான்னு நினைக்கேன்.
என்ன அங்கிட்டு திரும்ப யோசிச்சு கிடக்க?
எத்தே, ஒன்றும் இல்லத்தே, செய்கிறோம் தே. குருட்டு கிழவி, இவளுக்கு ஒரு மண்டையும் ஒரு கேடு வர மாட்டேங்க.
எந்தி போ, வாசல்ல கோலம் போட்டு எடுத்து வச்சிருக்கேன், போய் போடு போ.
ஆ சரி தை.
இந்த மலை மாடை போய் கோலம் போட சொன்னதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? அடுப்பங்கரைக்கு வருவானாங்காலே. வந்தானே இந்த சோறுங்கறி வைக்கிறதுக்கு சொல்லிட்டு போவான்னு பார்த்தா ஆளையும் காணோம் ஒன்னையும் காணோம். கோலம் எவ்வளோ நேரம் தான் போடன்னு தெரிய மாட்டேங்குது. மலை மாடு ஒரு வகைக்கு ஆக மாட்டேங்குது. நல்ல ஊரை ஊரை சுற்றிட்டு வருது.
யா எப்போ கோலம் நல்லா அருமையாக வந்துட்டு. கிளைய மட்டும் இப்போ வந்து பார்த்துச்சுன்னா நல்லா வாயை பிளந்துரு. ஏன் எப்போ நம்ம மருமகளுக்கு இப்படி ஒரு திறமை இருக்கான்னு. நெட்டவல்லினா சும்மாவா நம்மள ஆளாளுக்கு மிரட்டிட்டு திரியிறா. இன்னைக்கு கோலத்தை போட்டு அசத்திர வேண்டியதான். என்ன அழகா வரைஞ்சிருக்கோம் கோலம், சூப்பராக இருக்குல்ல. என் கண்ணையும் பற்றும் போல இருக்கு. வேற எங்கேயாவது கலர் பொடி போடணுமா நல்லா உத்து பார்ப்போம். இருட்டுல கண்ணு வேற தெரிய மாட்டேங்கி. இந்நேரத்தில் எழுப்பி கோலம் போட சொல்லுது கிழவி.
ஏன் மாடே மலை மாடு, கோலம் போட சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது மாடே? கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள வர மாட்டியா? என்ன மாடு செய்யற?
எத்தே, நீங்க தானே கோலம் போட சொன்னீங்க வாசல்ல, அதான் கூட்டி தொடச்சு கோலம் போட்டுட்டு கிடந்தேன்.
எது மாடு கோலம்?
எத்தே, கோலத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவியத்தே. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னு பாருங்க தே, எப்படி கோலம் போட்டிருக்கேன்னு.
ஆ?
எத்தே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் அப்பவே நினச்சேன் கோலத்தை பார்த்தோன்னே நீங்க அசந்து வாயை பிளந்துருவேன்னு. அதே மாதிரி வாயை பிளந்துட்டிய.
ஏன் மலை மாடு, இதெல்லாம் ஒரு கோலமா மலை மாடு? இது என்னத்தை மறைஞ்சு வச்சிருக்க வாசல்ல?
எத்தே, ஏன் தே பிடிக்கலையாத்தே?
என் மாடு, இதெல்லாம் ஒரு கோலமா மாடு?
எத்தே, நீங்க தானே வார்த்தைக்கு 100 வாட்டி மாடு மாடுன்னு சொல்லுதியே, அதை உங்களுக்கு மாடு ரொம்ப பிடிக்கும் போலன்னு அழகா என்ன அழகா மாடு வரைஞ்சி வச்சிருக்கேன் தே.
ஏன் மலை மாடு, இது மாடா மாடு? நீ சொன்னாதான் யாருக்கும் தெரியும் பார்த்துக்க இது மாடுன்னு. அது மாடுன்னு பக்கத்துலேயே எழுதி வச்சுட்டு உட்காராங்க. ஏ கழுத குவாட்டிக்கறி.
ஏத்த இப்படி திட்டுறியே, நல்லா இல்லையா கோலம்?
இது கோலமலை குவாட்டிக்கறி அலங்கோலம்.
இந்த கிழவி என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் கிடப்பா.
ஏட்டி, கோலம் தான் போட்டிய வாசலுக்கு முன்ன போடாம கொண்டு வந்து இங்கே வரைஞ்சி வச்சிருக்க.
எத்தே, பாதி ராத்திரி எழுப்பிவிட்டா வாசல் எது கொல்லை பக்கம் எதுன்னு எங்கிட்டு கண்ணு தெரியும் தே, கண்ணே தெரியலத்தே. ஒரு வகையில் வரைஞ்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. எத்தே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கும் கோலம் போட உசுப்புனின்னு வைங்களேன், எனக்கு ஒரு சொட்டர் வாங்கி கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. இதில் கடந்து குளிரில் கடந்து கோலம் போட முடிய மாட்டேங்குது அத்தே, வாயில நடுங்கு பேச முடிய மாட்டேங்கி.
இனி அது ஒன்று தான் கேடு. வா பின்னால வா, அடுப்பங்கரைக்கு வா.
எத்தே, அப்புறம் பார்த்துக்கிட்டு இந்த கலர் பொடி கொஞ்சம் சரி கிடையாது, நல்ல கலர் பொடியாக வாங்குங்க.
கலர் பொடி நல்லா இருந்தால் மட்டும் போட்டு கிழிச்சிருப்பா. மூஞ்சி மொறைய ஆளை அவளையும் பாரு, மெண்டலு.
இந்த கிழவிய வீட்டை விட்டு விரட்டணும் முதல்ல, என்ன சொன்னாலும் குறைச்சிட்டு கிடக்கா. நீ அடுப்பங்கரைக்கு என்ன போகணுமே, நம்ம அடுப்பை கூட பற்ற வச்சதில்ல, நம்மளை கொண்டு என்ன பாடா படுத்த போறான்னு தெரிய மாட்டேங்கி.
யாட்டி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்துக்க, சாம்பார் வச்சு அவியல் வைக்கணும். நான் கடைக்கு போயிட்டு வாரதுக்குள்ள இந்த காய்கறியை பூரா நல்லா நறுக்கி வைக்கணும். என்ன அப்படி இன்னைக்கு சாம்பார் அவியல் சாப்பாட்டுக்கு வைக்கணும் பார்த்துக்க.
எத்தே, நானாத்தே வைக்கணும்?
வேற யாரு? நீ தான் வைக்கணும்.
அப்போ இன்னைக்கு உங்க சாவெல்லாம் என் கையில தான் எழுதியிருக்கு.
என்னட்டி சொன்ன?
இல்லத்தே, உங்க எல்லாருக்கும் வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவேன்னு சொன்னோம் தே.
சமைச்சு தானே ஆகணும். சமைக்கலன்னா உன் இடுப்பெலும்பு உடச்சிட மாட்டேன். நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இது மொத்தத்தையும் நறுக்கி வைக்க. என்ன அப்படி?
ஆ சரி தே, போயிட்டு வாங்க. லூசு பிடிச்ச மெண்டல் கிழவி, 4 மணிக்கு எந்த கடை திறந்துருக்காவ? என்னை தான் உசுப்புச்சுன்னு பார்த்தா கடைக்காரனையும் தூங்க விடாம போய் உசுப்புன்னு நினைக்கேன். சரி, கிழவி கடைக்கு போயிட்டு வரக்குள்ள நம்ம கப்பரைஸ் கொடுப்போம். காய்கறி மட்டும் நறுக்கி வைக்காம நல்ல ஒரு சாம்பார் வச்சு வைப்போம். நம்ம அம்மா சாம்பார் வைக்கும்போது கூட நின்று பார்த்துருக்கோம்ல, எப்பவும் முதல்ல குக்கரில் பருப்பு அவிய போடுவா. நம்மளும் அதே மாதிரி பருப்பு அவிய போடுவோம். அப்புறம் இருந்து காயை நறுக்குவோம். குக்கரில் பருப்பு போட்டு வச்சாச்சு. இனி இது புசு புசுன்னு விசில் அடிக்கிற வர உட்காந்து காயை பூரா நறுக்குவோம். அப்புறம் ரெண்டையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் கலந்து விட்டோம்னா சாம்பார் ரெடி ஆயிரும்ல. என்னமோ ஒரு வகையில் வைப்போம். இந்த நெட்டவல்லியோட சரித்திரத்தை மாத்திரம் கிளவி தலையில எழுதியிருக்கு. அடுப்பங்கரையிலேயே நுழையாத எண்ணெயை கொண்டு வந்து இன்னைக்கு சோறாக்கெல்லாம் விட்டுருக்கு. சரி, என்னம்னாலும் செய்வோம். நீ போயிருந்து இந்த காயை நறுக்குவோம். இந்த பொழப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடக்குது.
அதை நினச்சித்தான் இந்த உலகம் முழுவது பொறக்குது. அந்த மதுரை மல்லி இட்லி வாட வீடு வரைக்கும் வீசுது. இந்த நெட்டவல்லி சாம்பார் ரோடு வரைக்கும் வீசுது. ஏன் எப்போ எப்படினாலும் சாப்பாடு நல்லா செஞ்சு இந்த மாமியார் கிழவி மூஞ்சில கறியை பூசணும், நல்ல பேரை வாங்கணும். அப்போதான் இந்த கிழவியை கீழே தள்ளிட்டு நம்ம நல்ல பேர் வாங்கி மேலே ஏற முடியும். காதையே கேட்காம கிடந்துச்சு, எப்படி நல்லா காதை அடிச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவள் யாரடா?
மாமா காப்பிக்கு இனிப்பு இருக்கா மாமா?
ஆ இனிப்பெல்லாம் இருக்குட்டி புஷ்பா. டி அம்மைக்கு காப்பி கொடுத்தியா?
நான் கொடுத்துட்டேங்க, அத்தை குடிச்சிட்டாவ.
எம்மா காப்பி குடிச்சிலாமா?
ஆ குடிச்சேன் குடிச்சேன்.
எம்மா ஏன் அதை இவ்வளோ சலுப்பா சொல்லுதியே? கொஞ்சம் நல்லா தான் பேசலாம்ல.
என்னத்த பாட்டு உங்ககிட்ட நல்லா தான் பேசுத. உனக்கு யார் மேலனாலும் என்னனாலும் அக்கறை இருக்கா?
ஏம்மா அப்படி சொல்லுதியே? குடும்பத்துக்காக தானம்மா நான் ஓடிட்டு கிடக்கேன். அக்கறை இல்லாமல் நான் என்ன செஞ்சேன்?
இந்த கல்யாணம் ஆகாத ஒரு தங்கச்சி வீட்டில் இருக்கா, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பாப்பா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போன்னு ஒரு நினப்பு இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு அலைஞ்சிட்டு தெரியுதே. ஏம்மா என்ன பேசிட்டு இருக்க காலையிலே? அண்ணனும் அண்ணினும் சும்மா கஷ்டப்பட்டுட்டே கிடக்காதம்மா. அவளுக்கு தெரியும் எல்லாம் நல்லது கெட்டது அவளுக்கு தெரியும். சும்மா போட்டு அவளுக்கு சிரப்படுத்தாத, சும்மா இரு. ஆமாம் நீ தான் அண்ணன் அண்ணின்னு எல்லாம் பாசமாக கிடக்க. ஆனால் உன்னை பற்றி யோசிக்கதான் இந்த வீட்டில் யாரும் இல்லையே. எல்லாம் அவங்கவுங்க காரியத்தை மட்டும் நடத்திக்கிறாவ. எத்து ஏத்த இப்படி சொல்லுதியே? என் மூணு பிள்ளைகளை மாதிரி தாத்தே நானும் ராணியை பார்க்கேன். ராணி எனக்கு வேற யாரெல்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க. நாத்தனார் மாதிரிலாம் நான் ஒரு நாளும் நினச்சது கிடையாது. அப்படிலாம் சொல்லாதீங்கிட்டே. நான் ராணியை பற்றி நினைக்காத நாளே இல்லத்தே. ஆ என்ன நாள் கேட்டோம்னா உடனே இந்த மூஞ்சி தொங்க போட்டுட்டு நாடகத்தை போட்டுட்டு வந்துடுவா.
எம்மா எதுக்கு இப்படி பேசிட்டு கிடக்குறிய? மாப்பிள்ளை என்ன கடையிலேயே விக்கி வாங்கிட்டு வரக்கு? கொஞ்சம் பொறுமையாக தான் யோசிக்கணும் கல்யாண விஷயம்ல.
நல்லா யோசிப்பா யோசி. இப்போதான் தங்கச்சிக்கு 16 வயசு ஆகுது, அதனால நீ பொறுமையாக யோசிப்பல. இல்லே 28 வயசு ஆகுதும்ல, 30 வயசு ஆயிடுச்சுன்னா பாதி கிளவின்னு சொல்லுவாவ. யார் மாப்பிள்ளை தருவா?
ஏம்மா பிள்ளைய பக்கத்துலயே வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி பேசாதியம்மா. நல்லபடியாக நடக்குமா, பொறுத்து இருப்போம்.
ஆமாம், நான் என்ன நாள் சொன்னோம்னா தான் உங்களுக்கு பொங்கிட்டு வருமே. நான் எதுக்கு இங்கே கடந்து பேசிட்டு கிடக்கணும்? நான் எந்திரிச்சு போறேன். எப்பா அண்ணே, அம்மா பேசுறதெல்லாம் மனசில் வச்சு நீ சங்கடப்படாதனே. அண்ணி நீங்களும் எதுவும் நினைக்காதிய. எனக்கு உங்கள் ரெண்டு பேரை பற்றி நல்லா தெரியும்னே.
எதுக்கு தான் இந்த அம்மா இப்படி இருக்கானே தெரிய மாட்டேங்கி. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் திருந்த மாட்டேங்க. ஏட்டி புசுப்பா, நீ எதையும் மனசுல நினைச்சு சங்கடப்படாத வீடு.
அண்ணி அதெல்லாம் விடுங்க. நம்ம பொங்கலுக்கு துணிமணி எடுக்கணும்ல, அது எப்போ போகிறோம்? என்னை இந்த வாட்டி கூட்டி போவீங்களா நீ உங்க கூட? அதுக்கு என்னம்மா போவோம், நாள் இல்லைன்னா இன்னொரு நாள் போவோம். என்னம்மா கண்டிப்பாக உன்னையும் கூட்டிட்டு போகிறேன். அண்ணி அதான் கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் சொல்லுங்களேன். எதுக்கு முகத்தை சோமா வச்சிருக்கேன்? நான் தான் சொன்னேன்ல, எனக்கு தெரியும் நீ உங்களை பற்றி. சரி அப்போ நான் உள்ளே போய் என்ன வேலை இருந்தால் பார்க்க என்ன நீ? ஆ சரிம்மா போ. எங்க அத்தை கோவமா பேசினாலும் ஒரு வகையா நியாயத்தை தானே சொல்லுதாவ. ராணிக்கு வயசாயிட்டே போதில்லங்க. நம்ம வீட்டில் ஒரு வயசு பிள்ளை இருக்கா, அவளையும் கட்டி கொடுக்கணும். இவளுக்கு முதல்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்தாருன்னு நம்ம பிள்ளையும் கட்டி கொடுக்க முடியும். ராணிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருந்தால் பாருங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா.
சரிம்மா, நான் எல்லா புரோக்கர்ட்டையும் சொல்லி வைக்க என்ன?
ஆ சரிங்க. இந்த பொங்கலுக்கு துணிமணி எடுக்க ரூபா தெரியல.
தாரம் டி, நீ நல்ல பட்டுச்சேலை எடுத்துக்க என்ன?
வேணாங்க, எனக்கு பட்டு சேலைலாம் வேணாங்க.
ஏன் தங்கத்துக்கு இல்லாதா நல்ல பட்டுச்சேலை எடுத்து கொடுத்தானே என்னம்மா?
ஆ சரிங்க.
ஆமா, சத்தியால எங்க? நான் 3 நாளா பார்க்கவே இல்லையே.
எங்க அவ ரூமுக்குள்ளே தான் இருக்கா.
ஏம்மா எப்பயும் வெளியில நல்லா கலகலன்னு பேசி தெரிஞ்சுட்டு கிடப்பாளே, இன்னால அவ தான் முதல்ல துணி எடுத்து கேட்டிருப்பா பொங்கலுக்கு.
அவ வேற போக்குல எல்லாம் திரிடா. நம்ம பழைய சத்தியாவா இருந்தா நேரம் நம்மக்கிட்ட வந்து அம்மா துணி வாங்கிட்டா சேலை வாங்கிட்டான்னு கேட்பா. இப்போ அவளுக்கு ஆள் வந்துட்டு பேர் வந்துட்டு 3 நாள் ஆச்சு நான் பேசி, 2 நாள் அவளால வந்து பேசுதாளா? என்ன தேட கூட செய்யல. அந்த பிள்ளை என்ன செய்தானே தெரிய மாட்டேங்கி. இந்த சத்தியாவை எப்படி திருத்தது? வீட்டில் வேற சொல்ல முடியாமல் தவிக்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க செய்கிறதுக்கு நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியதாக கிடக்கு.
எட்டி என்ன யோசிக்க?
இல்லை மாமா, ஒன்றும் இல்லை.
ஏன் இப்போ கிளவிக்கு கொடுக்க போகிற கப்ரைஸில் வாயை பழக்க போகுது. கறி நீ கொதிச்சுட்டா மாத்திரம் போதும். நீ வரும் பாரு, நானும் இந்த சாம்பார் வச்சு நல்லா வாய வாய பொழந்து பார்க்கும் கிளவி. நெட்டவள்ளிக்குள்ளேயும் திறமை இருக்குல்ல. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், அதுவே எனக்கு போதும். பா பாப்பா பாப்பா பாம் பா பாப்பா பாப்பா பாம் பா பாப்பா பாப்பா பாம்.
ஏன் மலமாடு காய்கறி பூரா வெட்டி வைக்க சொன்னதுக்கு கிடந்து உறங்குதி வெட்டி அடுப்புங்கரையில.
அத்தை நீங்க வந்துட்டீங்களா? உங்களுக்கு பெரிய கப்ரைஸ் வச்சிருக்கேன் பாத்துக்கோங்க. உங்களுக்கு காமிச்சா நீங்களே வாயை பொழந்துறிய.
ஏ கோட்டிக்கறி காய் எங்க?
இந்த காய் எப்படி இருக்கும்? நான் தான் மட்டும் சாம்பார் வச்சுட்டேன்ல.
சாம்பார் வச்சியா? ஏட்டி வீட்டில் பருப்பு ஒன்று கூட கிடையாது. நான் அதை வாங்க தானே கடைக்கு போனேன். நீ எங்கிட்டு கிடந்து சாம்பார் வச்ச?
என்னத்தை எப்படி பொறுப்பு இல்லாம கிடக்குறிய? அந்த மூலையில ஒரு தட்டுல கொஞ்சம் பருப்பு கிடந்துச்சுல, அதை போட்டு தான் சாம்பார் வச்சேன்.
என்ன மூலையில் கிடந்து பருப்பு வச்சு சாம்பார் வச்சியா?
ஏத்த இப்படி சும்மா வாய வாய புழக்கிய? அந்த பருப்புக்கு என்ன?
என் மென்டலு, நீ எல்லாம் ஒரு வாக்கி கேட்க மாட்டேன். என்ன போக்கில் போவான்னு தெரிய மாட்டேங்கி.
இது எதுக்கு சும்மா என்ன ஏசிட்டே இருக்கிய? என்னன்னு சொல்லுங்க.
என் மெண்டலு, வீட்டில் பெருச்சாளி தொல்லை ஓவரா இருக்குன்னு அதை பெருச்சாளி பிடிக்க மருந்து கலந்து வச்சு பருப்பு பார்த்துக்க, அதை எடுத்து போட்டால் காய்க்குள்ள போட்டு சாம்பார் வச்ச.
எத்தை என்னத்தை சொல்லுதே? எலிக்கு வச்ச பருப்பா? எத்தை நான் வேற உப்பு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு வேண்டி 3 வாட்டி எடுத்து எடுத்து குடிச்சுட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பெருச்சாளி தொல்லைனாலும் பரவாயில்ல, வாந்தல தான் பெரிய தொல்லையா இருக்கு. சாவு அங்கிட்டு கிடந்து.
எத்தை என்னத்தை சொல்லுதிய?
எக்கா, இந்த பொங்கலுக்கு பொங்கல் பரிசு தாராவளா ரேஷன் கடையில விஷயம் தெரியுமா? ஊருக்குள்ள பேசிக்கிறாவ. எட்டி ஆமா, நானும் தான் கேள்விப்பட்டேன் டி, சொன்னாவ எல்லாரும். எட்டி இந்த மாதிரி விஷயம்ல நம்ம நெட்டவள்ளிக்கு தானே முதல்ல தெரியும். அவ எங்க ஆளையே காணோம். என்னன்னு தெரியலக்கா, ரோட்லயே கிடப்பா, இப்ப என்னமோ ஆளையே காணோம். விஷயம் தெரியாம இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முக்காட்டுக்காரியே ஆளையே காணோம். புசுபாக்காவும் வெளியே வர மாட்டேங்குது இந்த பிள்ளை பிரச்சனை வந்ததுலேருந்து. ஏட்டி இந்த சத்தியா பிள்ளை அந்த பையனை விட்டு வந்துருமாட்டி.
யாருக்கு தெரியும்? புஷ்பாக்காட்ட கேட்டாதான் தெரியும். புஷ்பாக்கா அதை பற்றி பேசினாலே எந்திரிச்சு ஓடிடுது. அப்புறம் யார்கிட்ட போய் பேச? யாருக்கிட்டையும் தெரியும். அந்த பிள்ளை எடுக்கிற முடிவுதே. நேற்று இந்த ராணி பிள்ளைக்கு வேற கல்யாணம் ஆகாம வீட்டில் மூத்த பிள்ளை இருக்கால, அவளை விட்டுட்டு இந்த சத்யாக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க? ஏக்கா பாப்பாவக்கா ராணிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் சத்யாக்கு வைப்பாவ. சத்தி இப்போதானே படிக்கா, என்ன நடக்கும் தெரிய மாட்டேங்கி. இந்த நெட்டவல்லி வேற இப்போ வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்க. அவ வெளியே வந்தால் எல்லாம் தெரியும். இப்போ அவளும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்க. சேரிட்டி பொங்கல் பரிசு தாராவள என்ன நல்லா விசாரிச்சு சொல்லுங்க. போவ ரேஷன் கடைக்கு. ஆ சரிக்கோ.